ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, கமகொடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தெனம்பாக்க சங்கர, தேனணிய சங்கர, பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்களே, உலகமெல்லாம் வாழக்கூடிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற உங்கள் உள்ளங்களை நாளெல்லாம் ஒரு இனிமையான நல்ல செய்திகளால் கவர்ந்து வரக்கூடிய ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆன்மீக பெரியவர்களே, நம்முடைய காஞ்சி மகான் தொடரை பொறுத்தவரை பெரியவருடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், அவர் பல பெரிய மனிதர்களுக்கு நடத்தி காட்டிய மக உன்னதமான செயல்கள் என்று மெய் சிலிர்க்கக்கூடிய பல்வேறு செய்திகளை நாம் சிந்தித்து வருகின்றோம் இந்த தொடரில். தற்போதெல்லாம் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை வழிபடக்கூடிய இந்த நல்ல நேரத்தில் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் தர்மம் குறித்தும் ஐயப்ப வழிபாடு குறித்தும் பதிவு செய்ததை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாகவே ஐயப்ப பக்தர்கள் kanchi மடத்திற்கு வந்தால் பெரியவர் சொல்லுவார், இடைக்கால சன்னியாசிகளே வருக, இடைக்கால சன்னியாசிகளே வருக என்பார்கள். காரணம், வாழ்க்கையில் காமத்தையும் கோபத்தையும் அடக்குவது ரொம்ப கடினம். எனவே ஒரு மண்டல விரதம் இருந்து காமத்தையும் கோபத்தையும் அடக்கி கிடைத்ததை உண்டு காலை மாலை குளித்து கட்டாந்தரையில் படுத்து கடுந்தவம் இருந்து பிரம்மச்சரிய விரதம் இருந்து புலால் அருந்தாது, மது அருந்தாது, புகைக்காது தன் வாழ்க்கையை ஒருநிலைப்படுத்தி பொய்யின்றி மெய்யோடு ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகம் செய்யக்கூடிய ஐயப்ப பக்தர்களை எல்லாம் இடைக்கால சன்னியாசி என்று நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமிகள் அழைப்பது மரபு. நான் சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்க மண்ணுக்கு சென்றிருந்தேன். காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய தெய்வத்தின் குரலையும் கணேச சர்மா போன்றவர்கள் எழுதிய புத்தகம், ரா கணபதி போன்றவர்கள் எழுதிய புத்தகத்தை எல்லாம், நங்கநல்லூர் ரமணி அண்ணா போன்றவர்கள் எழுதியதையெல்லாம் வாசிக்கக்கூடிய நான் அந்த கண்கொள்ளா காட்சியை அந்த விரிகுடா நாட்டில், அதுவும் வட அமெரிக்காவில் கண்முன்னே பார்த்தேன். காஞ்சி மகானுடைய ஒவ்வொரு செயலும் அங்கே பதிக்கப்பட்டிருந்தது. காரணம், நாம் ஏதேனும் ஒரு செய்கையால் ஒரு இடம் விட்டு இடம் மாறி போனாலும் கூட நம்முடைய தர்மத்தை, நம்முடைய வழிபாட்டை, நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு சிறப்பை நாம் விட்டுவிடக்கூடாது என்பார்கள். அந்த வகையில் தெய்வத்தின் குரலை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அமெரிக்க வாழ் தமிழர்களாக வட அமெரிக்காவினுடைய தாம்பா என்கின்ற ஒரு மாநகரம், டாம்பா என்று சொல்லுவார்கள்.
அந்த அற்புதமான புளோரிடா மாநகரத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த 18 படி கொண்ட ஐயப்பன் கோயிலை பார்க்கின்ற போதெல்லாம் எனக்கு மகா பெரியவருடைய நினைவுதான் வந்தது. காரணம், நம்முடைய முன்னோர்கள் ஏன் கடல் கடந்து போகக்கூடாது என்றார்கள் என்றால், நம்முடைய நித்திய அனுஷ்டானங்களை செய்ய பல நாள் ஆய்விடும் என்பதற்கு. ஆனால் இன்றைக்கு பொருள் வேட்கை, வாணிபம், பொருளாதாரம், பணி நிமித்தம் நாம் சென்றாலும் கூட நம்முடைய பாரம்பரிய சின்னத்தை, பண்பாட்டை பறைசாற்றுவதில் தமிழர்கள் பாரம்பரியமிக்கவர்கள் என்பதை பல்வேறு செய்கை நமக்கு காட்டினாலும், வட அமெரிக்காவினுடைய புளோரிடாவில் பதிவு செய்யப்பட்டுள்ள டாம்பாவினுடைய 18 படி ஐயப்பன் கோயிலை பார்த்தால் கேரளாவினுடைய பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய சபரிமலை சாஸ்தாவே அங்கே இருப்பது போல கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அதுவும் இந்த மண்டல சமயங்களில் பல்வேறு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலிருந்து எல்லோரும் பாத யாத்திரை வந்து முறைப்படி 18 படியேறி நெய்யபிஷேகம் செய்து ஐயனை மனமுருகி வேண்டுகின்றார்கள். காரணம், தங்களுடைய புறக்கண்ணை மூடி அகக்கண்ணை திறந்து தேங்காயினுடைய உட்புறம் போல தங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தி நெய்யபிஷேகம் செய்கின்றார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடிந்தது. மகா பெரியவர் எழுதுகின்றார், நீங்கள் எங்கே சென்றாலும் உங்கள் மண்ணிலிருந்து உங்களுடைய பாரம்பரியத்தை விட்டுவிடாதீர்கள். அந்த ஐயப்பன் திருக்கோயிலில் அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகத்தை கொண்டு செல்லும் விதமாக பகவத்கீதை, ஸ்லோக கிளாஸ், தியானம், யோகா, பாரம்பரிய இசை, பண்பாட்டு நடனம், பிறமொழி வகுப்புகள் என்று பல்வேறு விஷயங்களை அவர்கள் மண்ணின் மரபார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பதை பார்த்தால் நமக்கு கண்கொள்ளா ஆனந்த கண்ணீர் வருகிறது என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலும் அந்த திருக்கோயிலினுடைய நிர்வாகிகளையா, அல்லது பூஜை செய்யக்கூடிய ஆச்சாரிய பெருமக்களையா, அல்லது மேல் சாந்தி என்று சபரிமலையிலே சொல்வார்களே அப்படி அதே முறையில் பணி செய்பவர்களையா, அல்லது அங்கே சுற்றி எல்லோருக்கும் சிற்றுண்டி தருவதற்கு அன்னதான கூடத்தில் பணிபுரிகின்றவர்களையா, அல்லது இவற்றையெல்லாம் நமக்கு நெஞ்சுருக விளக்கி காட்டிய நண்பர் விஜய் அவர்களுடைய அந்த பாரம்பரிய பண்பாட்டு சிறப்புமிக்க எல்லோருடைய சிறப்பையும் சொன்னாரே, அவருடைய மேன்மையா, எதை சொல்வது எதை விடுவது என்றே தெரியவில்லை. ஒரு கண்காணாத தேசத்தில், கடல் கடந்த தேசத்தில் சபரிமலையைப் போல 18 படி அங்கேயும் மகர சங்கராந்தி கொண்டாடப்படுகிறது, மண்டல விளக்கு பூஜை நடைபெறுகின்றது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எப்படி சபரிமலையை நோக்கி வருகின்றார்களோ அதுபோல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலரும் ஒரு மண்டல விரதம் இருந்து பாத யாத்திரை வந்து இருமுடியை சுமந்து 18 படியேறி நெய்யபிஷேகம் செய்து அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கின்ற போது நமக்கு அது பாரத தேசமா அல்லது வட அமெரிக்காவா என்று மெய் சிலிர்க்கப் போகின்றது. காரணம், இன்றைக்கு பெரியவருடைய செய்கை எல்லா இடங்களிலும் பறந்து விரிந்திருப்பதை கண்கூடா காட்சியாக நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஐயப்பன் சன்னிதானத்தையும் ஐயப்ப பக்தர்களுடைய பெருமையும் பேசிய அந்த பெரியவாவை இந்த நல்ல நேரத்திலே நினைத்து, அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு காஞ்சி சங்கர மடத்தின் சார்பாகவும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாகவும் மிக நேர்த்தியோடு புளோரிடாவில் பதிவு செய்யப்பட்டுள்ள டாம்பாவில் உள்ள அந்த சபரிமலை சன்னிதானம் இன்னும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று மகர சங்கராந்தி பெருவிழாவும் மகர ஜோதியும் மிக நேர்த்தியோடு நடைபெற வேண்டும் என்று மனதார அவர்களை வாழ்த்தி, ஐயப்ப பக்தர்களுடைய ஒவ்வொரு நாள் வருகையும் இந்து தர்மத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் பறைசாற்றக்கூடிய அந்த ஐயப்ப பக்தர்களுடைய திருவடிகளை வணங்கி, அவற்றையெல்லாம் நமக்கு சங்கராவிற்காக தன்னுடைய கருத்து கதிவாக பதிவு செய்த விஜய் அவர்களுக்கும் அத்தனை அந்த திருக்கோயில் நிர்வாகிகளுக்கும் சங்கராவின் சார்பாக நன்றி சொல்கின்றோம். நாம் ஒருமுறையேனும் சபரிமலை செல்வோம். நம்முடைய பாவங்களை நீக்கி ஐயப்பனுடைய பாதத்தை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிய வேண்டும் ஐயப்பா என்று சிக்கன பற்றுவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. பெரியவா சரணம்.